நீலகிரி மாவட்டம் குன்னூரில் விதிமீறி கட்டப்பட்டு வரும் கட்டுமான பணிகளுக்கு நகராட்சி அதிகாரிகள் முன்புறம் சீல் வைத்த நிலையில் பின்புறம் திறக்கப்பட்டு தற்போது கட்டுமான பணிகள் நடைபெற்று மண் ஆற்றில் கொட்டப்படுவதால் இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக விதிமீறிய கட்டடங்கள் நகராட்சி முன்னாள் ஆணையாளர் உத்தரவின் பேரில் பல இடங்களில் கட்டப்பட்டு வருவதாக பல கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மாடல் ஹவுஸ், உழவர் சந்தை, ரேலி காம்பவுண்ட் போன்ற பகுதிகளில் கட்டுமான பணிகள் அதிக அளவில் நடைபெற்று வருகிறது. ஏழை எளிய மக்கள் கட்டும் கட்டடங்களில் ஒரு சில கட்டடங்களுக்கு மட்டும் அதிகாரிகள் கட்டக்கூடாது என்று சீல் வைத்தனர். ஆனால் பெரிய அளவில் கட்டப்படும் கட்டடங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அதிகாரிகள் மௌனம் காட்டுவதாகவும் கூறப்பட்ட நிலையில் அந்தோனியார் தேவாலய சாலை பிரிவு அருகே மவுண்ட் ரோடு பகுதியில் விதிமீறி கட்டப்பட்ட கட்டுமான பணிகளுக்கான ஷெட்களுக்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்த நிலையில் இதனை பின்புறம் திறந்து நாற்பது அடி உயரத்துக்கு இரண்டு தடுப்பு சுவர்கள் கட்டும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இதற்காக சமன்படுத்துவதற்காக பல பகுதிகளிலிருந்து மண்கள் எடுத்து வரப்பட்டு அந்த பகுதியில் கொட்டுவதால் அருகில் உள்ள ஆறுகளும் மூடி தண்ணீரில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஏற்கனவே இந்த பகுதிகளில் மழைக்காலங்களில் மண் சரிவு ஏற்பட்டு வாகனங்கள், வீடுகள் சேதமடைந்த நிலையில் தற்போது இதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கவுன்சிலர் உட்பட இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏற்கனவே இதேபோன்று பணிகள் மேற்கொள்ளப்பட்ட ஜெகதலா ஓதனட்டி பகுதியில் மூன்று பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்த நிலையில் இதுபோன்ற கட்டுமான பணிகளுக்கு யார் அனுமதி வழங்குகிறார்கள் என கேள்வி எழுந்துள்ளது.